உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி மே மாசம் கடைசி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இப்போ எல்லா கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்ததில் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் யார் ஒருவருக்கு நல்லா இருக்குதோ அவங்க வாழ்க்கையில கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல், அந்த ரிலேஷன்ஷிப், காதல் அந்த மாதிரி விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத நாம எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, இப்ப சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட மீனத்தில் இருக்கிறாங்க. அப்ப இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும்? அப்ப அந்த சுக்கிர பகவான் உச்சஸ்தானத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு விதமான யோகம். சுக்கிரன் உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறாங்க, இது ஒரு விதமான யோகம். அப்புறம் மாளவி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் கிடைக்கிறது. அந்த புதன் அங்கே கனெக்ஷன் ஆகிறதுனால ராஜகோபால யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், ராஜ யோகம், இத்தனை யோகங்கள் அந்த சுக்கிர பகவான் உச்சமாகிறதுனால கிடைக்குது. அப்போ இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ராகுவோடு இணையறார். அப்ப அந்த ராகுவோடு இந்த அதிர்ஷ்டக்காரனான இந்த கலஸ்தரக்காரகனான சுக்கிர பகவான் ராகும்போடு இணையும் போது ஒரு நல்ல யோகத்தை அடைகிறார். அப்ப அந்த ராகு வந்து ஒரு யோகத்தை சுக்கிர பகவானுக்கு கொடுக்கிறார். மற்ற எந்த கிரகங்கள் ராகுவோடு இணைந்தாலும் இவ்வளவு பெரிய யோகத்தை கண்டிப்பா அடைவதில்லை. அப்ப அந்த ராகுவும் சுக்கிரனும் இணைவதால் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அமைகிறது.
இதை விட்டா சந்திரன், சூரியன், புதன், சனி, ராகு, இந்த செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களோடும் இந்த சுக்கிர பகவானோடு எல்லா கிரகங்களும் இணைஞ்சு இணையுது. அப்ப இந்த எல்லா கிரகங்களும் இணைஞ்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான யோகத்தை அனுபவிக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கிரகத்தால், இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் ஒரு நல்ல பலன் தான் நடக்கும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உச்சமாவதனால் இப்ப நெகட்டிவா, அதுக்கு ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் பலன் தான் நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்கவிருக்கிறது. அப்ப இந்த பீரியட்ல கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அப்ப கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்ச பலம் அடைகிறார். கடகராசிக்காரங்களுக்கு இது மிக பெரிய யோகத்தையும் ஒரு நல்ல திருப்பத்தையும் உருவாக்கி காட்டும் என்பதில் சிறிதளவும் தடையில்லை. இப்ப கடகராசிக்காரங்களே, நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. கடகராசிக்காரங்களே, நீங்க பெருமூச்சு விடுங்க. ஏன்னா இப்ப அஷ்டம சனியின் பிடியிலிருந்து தப்பித்து இன்னொரு அஞ்சு பர்சன்ட் அவ்வளவுதான், அது முடிச்சுன்னா நீங்க அந்த அஷ்டம சனியை உங்களுக்கு முடியுது. அப்ப அந்த அஷ்டம சனியில எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாயிருப்பீங்க, எவ்வளவு மனவேதனை அடைஞ்சிருப்பீங்க அப்படிங்கறது கண்டிப்பாக எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்திலிருந்து மொத்தமாக விடுதலை அடைய போகிறீர்கள். கடகராசிக்காரங்களே, நீங்க சந்தோஷப்படுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? பாக்கியஸ்தானத்தில். அப்போ ஒன்பதாம் இடத்தில் அந்த பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலத்தை அடையும் அந்த சுக்கிர பகவானால் கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகிறது. உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது.
அப்ப நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள், நீங்கள் நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்க அவங்களுடைய கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ஒரு படிப்படியாக முன்னேற்ற பாதையில் வருவதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அப்ப அந்த கட அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது, உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான புதன் வீட்டை பார்க்கிறாங்க. அப்ப அந்த மூன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய முயற்சி. நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். பிசினஸ் விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு ஃபாரின் போறதா இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடனை எப்படி சரி பண்ணுவது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், ஒரு இடம் மாறி போறது, இந்த வீட்டுல இருக்கிறோம், இந்த வீடு சரியில்லை, நிறைய இழந்துட்டு இருக்கிறோம், இந்த வீட்டு விட்டு நம்ம இடம் மாறி போலாம், இதற்கு முன்னாண்ட அது நடக்கல, இந்த பீரியட்ல முயற்சி பண்ணால் அது நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை தான் பார்க்கறாங்க. சுக்கிர பகவானும் மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க, அந்த குரு பகவானும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப இரு சுபகிரகங்களின் பார்வை அந்த மூன்றாம் இடத்தில் விழுந்து உங்களுடைய எந்த இலக்காக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் முயற்சி பண்ணின காரியங்கள் சகலமும் வெற்றி அடைஞ்சு எதிரிக்கு இலக்காரம் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து காட்டி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து உங்களை யார் யார் எல்லாமே இவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டான், இவன் தலையெடுக்க மாட்டான், இவன் சம்பாதிக்க மாட்டான், இவன் சாதிக்க மாட்டான் அப்படின்னு யார் யார் நினைச்சாங்களோ அவங்களுடைய முகத்துல கரிய பூசி நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாத்தி நீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கொடி காட்ட போறீங்க. கடகராசிக்காரங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல பகுதி இருக்குது. அந்த பகுதிக்கு இந்த பீரியட்ல நீங்க வந்துருவீங்க. அங்க வந்த நாள்ல இருந்து நீங்கள் படிப்படியாக வளர்ந்து நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. அப்ப இந்த பீரியட்ல நாம எந்த தெய்வத்தை கும்பிடணும், நம்மளுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன். அப்போ உங்களுடைய ராசிக்கு இப்போ சுக்கிர பெயர்ச்சி, அது போக அடுத்தது சனி பெயர்ச்சியும் வருது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆப்பட்டது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே எண்டு வரைக்கும். இடையில சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஆயிரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்க திருப்பதி வெங்கடாஜலபதி அந்த கோயிலுக்கு போய் நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். திருப்பதி போக முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த துளசி தீர்த்தத்தை நீங்களும் வாங்கி கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீடு பூரா தெளிச்சு விடுங்க. இது வந்து மூன்று வாரம் போய் மூன்று வாரமும் அந்த துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் தெளிச்சு விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பிணி பீடை, அடுத்தவங்களுடைய திருஷ்டி, போட்டி, பொறாமை எல்லாமே கிளியர் ஆயிரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையுமே உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்களுடைய ஜாதகம்தான் உங்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கும். அப்ப அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.